Welcome to my channel. Beetroot kuttdu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. துவரம்பருப்பு, கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சது, பூண்டு, வெங்காயம். ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு காய்கறி எல்லாத்தையும் கழுவி குக்கரில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு அதையும் அதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி அதையும் அதோடு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணின்னு போங்க. ஆயில் கொஞ்சம் மேலே ஊற்றி குக்கரை மூடி 3 விசில் விட்டுருங்க போங்க. இதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தாளித்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம்
வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் சாம்பார் பொடி வீட்டில் செஞ்சதாக இருந்தாலும் சரி, ஆச்சி சாம்பார் பொடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருந்தோம்ல குக்கரில், அதை இதில் ஊற்றிக்க வேண்டியது தான். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வந்துடும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் பால். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக, அதிகமாக வேணால் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும் தேங்காய் பால். தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் சுண்டி இந்த மாதிரி ஆகிடும், நல்லா கெட்டியாக நல்லாயிருக்கும். இது நீங்கள் சாதத்தோடய பரட்டி சாப்பிட்லாம், சாதத்துக்கு இல்லைன்னா சப்பாத்திக்கு, எதுக்கு வேணுமோ சைட் டிஷ்ஷாக வச்சு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். Thanks for watching. Please subscribe.